வணக்கம் பாவை துகில் நம்ம பாவை துகில். Okay, pallu and blouse running.
Four double nine ma'am.
Khadi four double nine மட்டுமே, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது.
டீ சூடா குடிக்கிறியா? தலைவலி
ஆமாம், தலைவலி. இஞ்சி தட்டி அரை கிலோ போடுங்க இஞ்சி.
நிறைய இஞ்சியை போட்டு ஆத்தாடியா.
ஆத்தாடியா. பல்லு அண்ட் ப்ளவுஸ் அப்படி தலைவலிக்குது.
தலைவலி போய் வயித்த வலி வந்துடும் மேம்.
வெயில் ஏதோ ஒன்று பண்ணால் வரட்டும். இது போகணும்.
இல்ல, அப்பவே மேம் குடிச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா
அவ்வளோ நல்லா இருக்கு அத்தே, செம்மையாக இருக்கு colour. So four double nine. Mummy பாவம் ஏறி ஏறி இறங்குங்க. போடி ஓடு ஓடுங்க, யாராவது ஓடுங்க.
ஆ போய்
மம்மி இறங்க விடாதீங்க, ஏற விடாதீங்க. ப்ளூ கலரில் violet colour temple border. What a fun.
Five double nine ma'am.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஃபைவ் டபுள் நைன் ரொம்ப நல்லா இருக்கு. அத்தை கொண்டு வர்றது எல்லாமே சூப்பர். உங்களுக்கு அத்தை, ஏன்னா பாப்பாக்கு அத்தைனா எங்களுக்கு அத்தை தான். Wow, fantastic. அத்தை அத்தைங்க பாப்பா, அத்தைங்க அத்தைங்க பல்லு அண்ட் ப்ளவுஸ். அத்தைங்க அத்தைங்க. நான் யாரு? நான் யாரு?
Thousand.
அது தௌசண்ட் தான். நான் யாரு?
Thousand. Ma'am யாரு?
நான் யாரு டி தங்கம்? நான் யாரு?
மேம் பேர் என்ன?
சொல்லு.
நான் யாரு? கீகிமா. வாவ் கீகிமா, அதுதான் பாசம்.
நல்லா
True love, this is love. என்ன அத்தே இப்படி அழகழகாக கொண்டு வர லவ்வை நீங்கள் வேற லெவலில் எக்ஸ்பிரஸ் பண்ணுறீங்க வெளியில். மேம் கலர் மட்டும் பாருங்க, நம்மளையே பிச்சு தின்னுடு போல இருக்கு. கட்டிட்டு உக்காந்தோன்னா ஃபுல் டே அவுக்க மாட்டோம் ஒரு புடவைய, அப்படி பிடிக்கும். Five double nine.
Yes ma'am.
What அத்தே, ரொம்ப ரேட் கம்மி. லாஸ்ட் டைம் நல்லா இருந்துச்சா?
நல்லா
டெய்லியுமே நல்லா இருக்கும். பாப்பா வருவாள்ல, பா அவ பாப்பா பேரே சொல்ல முடிய மாட்டேங்குது. தர்ஷிகா பாப்பா, அவங்க மம்மி அவங்க அத்தை, அவங்களது தான் பாவை துகில். பல்லு அண்ட் ப்ளவுஸ் நல்லா இருக்குல்ல? இது tissue, tissue khadi, full of tissue. Blue கலரில் வயலட் கலர் வரும். பல்லு ப்ளவுஸ் அதே running தான்.
seven fifty fifty ma'am.
Seven Seven fifty, ஏழ்நூற்றி ஐம்பது. இதுவும் அதே தான். ப்ரௌனில் மெரூன் கலர் பார்டர், இதுவும் செவன் ஃபிஃப்டி தான். டேசல்ஸோட ரன்னிங் ரன்னிங் ப்ளவுஸு. இது அப்ளிக் ஒர்க்கு, செம்ம colour, ultimate colour.
Seven fifty ma'am.
Seven fifty தான். பல்லு அண்ட் ப்ளவுஸு வெறும் செவன் ஃபிஃப்டி தான். சுட சுட இது ஸ்ட்ரைப்ஸு, இதுவும் செவன் ஃபிஃப்டி தான். பல்லு அண்ட் ப்ளவுஸ் அழகாக இருக்கு, வெறும் செவன் ஃபிஃப்டி தான்.
Yes, இதுவும் செவன்.
இது இதுவும் செவன் ஃபிஃப்டி தான். நல்ல ஆஷ் கலரில் பார்டரு, பல்லு அண்ட் ப்ளவுஸ் செவன் ஃபிஃப்டி தான். ஏழ்நூற்றி ஐம்பது தான். வயலட் லாவெண்டர் கலரில் black colour border with dot tata seven fifty தான். பல்லு அண்ட் ப்ளவுஸ் ஏழ்நூற்றி ஐம்பது தான்.
Nine fifty.
இது நைன் ஃபிஃப்டிமா. இது நைன் ஃபிஃப்டி. அந்த tissue border, pallu and blouse only nine fifty. Tissue அந்த டெம்பிள் பார்டர் வரும்ல, அதுதான் இது. சீக்வன்ஸ் ஸ்ட்ரைப்ஸ் எவ்வளோமா?
Triple nine ma'am.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. ட்ரிபிள் நைன் எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கா?
Free shipping ma'am.
போடு போடு போடு, அப்படி போடே போடே போடே. ஓ அப்படி போடு சாங் வேணுமான்ற மாதிரி தான் இப்போ எப்படி இருக்கு பாருங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். காற்று வரலங்க. அங்கே போய் நின்னா தலைவலி, இங்கே வந்து நின்னா வேர்க்குது.
வெயில் ஓவர் மேம்.
வெயில் ஓவர் வெயில் மேம். நூற்றி பத்தெல்லாம் ஆகுமா உடம்புக்கு? எங்கள் ஊர்ல நூற்றி எட்டு. இந்த ரிங் லைட்டே எங்களுக்கு ஹீட்டு தானே மேம்.
அங்கேயும் கூலிங்காக இருக்குது. ஆ, இதுவும் ஹீட்டு தான் மேம்.
இதுவும் ஹீட்டு, இதுவும் கம்மி தானே.
ஆமாம், ரொம்ப இறங்கிடுது.
ரொம்ப இறங்கி டெரஸ். பல்லு and blouse. Good morning Vaidehi மாமி, குட் மார்னிங். ஒரு ஒரு மணிக்குள்ளே இந்த இடத்த காலி பண்ணிடுவேன். வேற லெவலில் இருக்கக்கூடிய painting work.
Eight double nine.
Only eight double nine. பல்லு பாருங்க, பல்லு அண்ட் ப்ளவுஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது. Eight double nine. அடுத்ததுமா எஸ்பி எடுத்து வை. இது eight double nine தான்.
Eight fifty.
Ma'am today chudi three pieces sets live இருக்குது. மார்னிங்கே போட்டேன்டா, மார்னிங்கே பாருங்கள். ஸ்ருதி இது போட்டிருக்கேன். பல்லு and blouse eight fifty.
Eight fifty.
Blouse வந்து running.
Running.
Very good. Eight fifty தான். இதுவும் எயிட் ஃபிஃப்டி தான் மேம். இது இப்போ ஃபேஷன் மேம். இந்த டெம்பிள் பார்டரே இப்போ ஃபேஷனு. பல்லு அண்ட் ப்ளவுஸ் எயிட் ஃபிஃப்டி தான். ரன்னிங் ப்ளவுஸு இது எல்லாமே எயிட் ஃபிஃப்டி தான். சுட சுட booking. What a fantastic material design தெரியுங்களா? அதான் ஹைலைட்டு. இது Super.
Seven double nine.
Seven double nine மட்டுமே. ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இதெல்லாமே ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. பல்லு அண்ட் ப்ளவுஸு. பாவை துகில் தான் மேம். பட்டர் மில்க் குடித்தாலுமே சோபா மேம் மம்மி கொடுத்துட்டே தான் இருக்காங்க, முடியல. இது Seven double nine தான்.
Seven double nine.
பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் வரும். செவன் டபுள் நைன் தான். தயவு செஞ்சு வீட்டை விட்டே வெளியில் வராதீங்க யாரும். செவன் டபுள் நைன் தான். நல்ல க்ரீன் வித் இந்த எல்லோயிஷ் கலர் வருதுல்ல, செவன் டபுள் நைன் தான். ஃபென்டாஸ்டிக் கலர் கான்ட்ராஸ்ட். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அவ்வளோதான் கோபால். அடி தூள். செவன் டபுள் நைன் தான். பல்லு அண்ட் ப்ளவுஸ் வெறும் செவன் டபுள் நைன் தான். இது எல்லாமே செவன் டபுள் நைன். சுட சுட booking. Black with yellow seven double nine. Pallu and blouse. Blouse இது வெறும் செவன் டபுள் நைன் தான்.
லாஸ்ட் டைம் இது நிறையா போட்டோம்ல, முடிச்சிட்டிங்களா?
ஆ, நல்லா போட்டுருக்காங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளவுஸும் நல்லா காட்டன், ரொம்ப குவாலிட்டி. பாவை துகில்லாம் தயவு செஞ்சு நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கலாம், நான் தரேன் கேரண்டி. இதெல்லாமே பியூர் காதி வித் அந்த பவளமல்லி.
பவளமல்லி.
பவளமல்லி அழகாக இருக்குல்ல, அதே மாதிரி இருக்கு.
Eight fifty.
Eight fifty.
ப்ளவுஸோட.
This is eight fifty. ப்ளவுஸோட வரும். Eight fifty ma'am. Khadi blouse பாருங்க, எயிட் ஃபிஃப்டி. இதுவுமே சாஃப்ட் காட்டன், ப்ளவுஸும் சாஃப்ட் காட்டன். கம்மி பண்ணிடுவாங்க. வெயில் முடிஞ்சோன்னா இந்த ஒன் மந்த் தான் கரெக்டாக. எயிட் ஃபிஃப்டி இதோட ப்ளவுஸு இது எயிட் ஃபிஃப்டி, எட்நூற்றி ஐம்பது, free shipping Tamil Nadu. கரெக்டா? எயிட் ஃபிஃப்டி பாவை துகில்.
Wow.
இதுவும் எயிட் ஃபிஃப்டி தான். நல்லா இருக்கு மேம். கலர் தான் ஹைலைட்டு. எயிட் ஃபிஃப்டி. இது எல்லாமே எயிட் ஃபிஃப்டி தான். Thank you Lallu. வெறும் எயிட் ஃபிஃப்டி. பரவாயில்ல, பொறுமையாக பாருங்க. இதுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும். கீர்த்தி பிளாக்ஸ்ன்னு ஒரு சேனல் இருக்குது, அதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எஃபியில் தான். அழகாக இருக்குது. எயிட் ஃபிஃப்டி தான். இது காதிலேயே இது Seven double nine தான்.
Seven double nine.
காதி சாஃப்ட், ரொம்ப நல்லா இருக்குமே சம்மருக்கு இல்லை?
ஆமாம்.
Running blouse seven double nine. It is God's gift for you Kiki ma'am. You are doing because கண்டிப்பாக சோபா மேம். ஆனால் அது ஒரு நாள் வரலன்னா எல்லாம் ஏங்கிடுறாங்க, கதறாங்களா. வாங்கி வச்சுட்டோம் மேம், ஒன்றாம் தேதி வரோம். We are not able to open our eyes because of this heavy summer. உண்மையாக சொல்லணும்னா நைட்டு டூ ஓ கிளாக் கண்ணு வலி தாங்க முடியல. இந்த கண்ணு ஏன் இப்படி கண்ணு வலிக்குது? நான் தூங்கவே முடியல, எனக்கு உறுத்துது கண்ணு தூக்கத்தில். எந்திரிச்சு போய் தண்ணி எடுத்து தூக்கத்திலே தூக்கத்தோடயே தண்ணி அடிக்கிறேன். உள்ள இப்படி திரும்பி பார்த்தா அவ்வளோ பெரிய கட்டி தூக்கத்தில் ஹீட்லேயே வந்திருக்கு
ஹீட்டு, இந்த லைட்டு ஹீட்டே ஓவர்.
இந்த கண்ணில். இந்த லைட்டு, இந்த லைட்டு, அந்த லைட்டு, ட்ராவலிங் லைட்டு.
வெயில்.
எப்படியும் இன்னும் ரெண்டு சும்மா ரொம்ப வெயில். இது எவ்வளோமா?
Seven double.
ரொம்ப நல்லா இருக்கு. காதிலே பியூர் காதி, அவ்வளோ ஸ்பெஷல், அவ்வளோ ஸ்பெஷல். ஓகே வைதேகி மம்மி, சோபாமா நன்றி நன்றி நன்றி, தலை வணங்கி நன்றி. சம்மர் ஸ்பெஷல் அடி தூள் அடி தூள் அடி தூள் அடி தூள், வேற லெவல் எக்ஸ்ட்ராடினரி, சொல்ல வார்த்தையே இல்லை. கண்டிப்பா பாவை துகிலுக்கு நூறு பர்சன்டேஜ் சப்போர்ட் பண்ணுங்க, நான் தரேன் கேரண்டி. எங்க எல்லா வெண்டாருமே தெறிக்க விடுறாங்க. அதுவும் ஒன்னாம் தேதி, அதுவும் இன்னைக்கு நீங்க எல்லாம் வீட்டில் உட்காந்து சூப்பரா சேல்ஸ் பண்ணிக்கலாம்.